சென்னை பூந்தமல்லி குமணன் சாவடியில் கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர். சிறப்பு விருந்தினராக பூந்தமல்லி போலீஸ் உதவி கமிஷனர் ஜவகர் கலந்து கொண்டார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டோருக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினார். ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் சங்கம் சார்பாக நடந்த விழாவில் பொதுமக்கள் மற்றும் வெள்ள பாதிப்பின் போது பணியாற்றிய தூய்மை பணியாளர்கள் கௌரவிக்கப்பட்டனர்.
ரியல் எஸ்டேட் பிசினஸுக்கும் எனக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. என்ன காரணம்னா, எங்க வீட்டுல நாங்க ஏழு பேர், ஆறு பேர் வந்து நல்லா படிச்சு நல்லா பெரிய பெரிய எல்லாம் வந்து டீச்சர்ஸு, ஆஃபீஸர்ஸு எல்லாம் அந்த மாதிரி இருக்கிறோம். ஒரே ஒரு பிரதர் மட்டும் படிக்கல. அவர் வந்து இன்னைக்கு வந்து எல்லாரையும் விட நல்லா இருக்கு. எங்க ஆறு பேரை விட அவர் ரொம்ப நல்லா இருக்கார். என்ன காரணம்னா, அவரு ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றாரு. ஜான் கென்னடின்னு ஒருத்தர் சொன்னார் இல்லையா, என் பிரதர் பேர் ஜான் கென்னடி தான். நான் ஒரு அவர் இந்த ஏரியாவில் இருப்பாரோ அப்படின்னு சொல்லி நான் அவங்க தலைவர்கிட்ட கேட்டேன். நான் ஜான் கென்னடினா எந்த ஏரியான்னு கேட்டேன். அவரு சார் விருதுநகர் சொன்னாரு. என்னுடைய பிரதர் வந்து பாவூர்சத்திரம், தென்காசி டிஸ்ட்ரிக்ட் பாவூர்சத்திரம். எங்க ஆறு பேரை விட கோடி கோடியா சம்பாதிச்சு ரொம்ப சிறப்பா நல்லா இருக்கிறார். அந்த அடிப்படையில அந்த அடிப்படையில நீங்க வந்து இந்த தேர்ந்தெடுத்திருக்கிற தொழில் வந்து வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி, லாபம் அதிகம். அந்த இன்னொரு இன்னொரு நண்பர் சொன்னாருங்க, நீங்க செய்யறத வந்து லாபமா பார்க்க கூடாது, நீங்க வந்து அடுத்தவங்களுக்கும் உதவி பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு. அதையும் நான் உங்கள்ட்ட கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் பாக்குறேன், என் பிரதர் வந்து ஒரு பிசினஸ் முடிச்ச உடனே ஒரு பத்து இருபது பேரை கூட்டிட்டு ஒரு டூர் போயிடுவார். எந்த பிசினஸ் பிடிச்சாலும் ஒரு ரெண்டு மூணு கார் எடுப்பாரு. அவங்க எங்களெல்லாம் கூட மாட்டார், உங்க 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 ஃப்ரெண்ட்ஸை தான் கூப்பிடுவார். கூட்டிட்டு ஊட்டி, கொடைக்கானல் அங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நாள் ஜாலியா போயிட்டு இருந்து அதை ரொம்ப அதை பார்க்கும்போது எங்களுக்கு ஓகே, அவர் நல்லா இருக்கிறாரு. அந்த அடிப்படையில இந்த தொழில் மேல எனக்கு ஒரு மரியாதை. அதனால உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.